நாங்கள் தான் கொல்லையிலேருந்து வரத்துக்குள்ளே பாடி தூக்கி போய்ட்டாங்க தருமபுரிக்கு. நாங்கள் தருமபுரிக்கு போனதையும் எனக்கெல்லாம் காட்டல. இந்த போலீஸுக்காரர் காலெலாம் விழுந்து அளந்தோம். போலீஸுக்காரெல்லாம் என் மகனை கூட்டிட்டு வந்தால் காட்டுறோம் பாடினாங்க. நான் மகன் எங்கேயும் அப்போ இல்லை, எங்கே எங்கே போயிருந்துச்சி. அப்புறம் காட்டுறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோன்னாங்க. அதுக்கு மேலே போட்டு அப்புறம் எரிச்சிட்டேன்ட்டாங்க. அப்புறம் சாம்பலை கூட விடமாட்டேன்ட்டாங்க. அப்புறம் போய் அள்ளின்னு வந்துச்சுங்க.
மோட்டாங்குறிச்சி தியாகி சுப்பிரமணியுடைய மகன் நஞ்சப்பன், அம்மா பெயர் கோவிந்தம்மாள். போராட்டம் நடந்தது காலையில் வந்து அன்றைக்கி நடந்தது வந்து பெத்தானூர் கிராமத்தில் நடந்தது. அங்கே வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு போலீஸுக்கார் வந்து ஊருக்குள்ளே வந்து மக்களை அடித்து துப்பாக்கி சூடெலாம் நடத்தும் போது அப்போ வந்து ஆறு மணிக்கு வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. சும்மா உயிர் எதுவும் இல்லாமல் அந்த கண்டிஷனில் இருந்தது. கடத்தூர் ஜிஹெச்சுக்கு தூக்கிட்டு போனாங்க. நாங்கள் இங்கேருந்து ஒரு நாலஞ்சு பேர் ஜிஹெச்சுக்கு போனது பின்னாடி வந்து போலீஸ்கார் வந்து யாரையும் எங்களை வந்து அதுக்கு மேலே கூட அனுமதிக்கலை. அவங்களே தூக்கிட்டு தருமபுரி போயிட்டு தருமபுரி ஜிஹெச்சுக்கு கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. மற்றவங்களை யாரையும் பக்கம் வந்து அனுமதிக்கலை, போகிறதுக்கு அனுமதிக்கலை. தூக்கின்னு போன ஒரு நாலு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சு போட்டாங்க உள்ளே. மறுபடியும் வந்து அன்றைக்கி இரவு வந்து பாடி கொடுத்த மாதிரி வந்து எங்கள் சித்தப்பா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அவரை கொண்டாந்து ஊரில் இறக்கி விட்டாங்க. பாடி கையில் ஒப்படைச்ச மாதிரி. ஆனால் அங்கேயே எரிச்சிட்டாங்க, அங்கே தருமபுரி சுடுகாட்டிலே. அப்புறம் வேறு ஒரு தெரிஞ்ச போலீஸ்காரை வச்சு காலையில் போய் அந்த சாம்பல் மட்டும் எடுத்துகிட்டு வந்து இங்கே நாங்கள் சாங்கி அதெல்லாம் பண்ணி செஞ்சோங்க. போராட்டம்னாக்கெல்லாம் மக்கள் வன்னியர் சங்க போராட்டம் வந்து ஒட்டுமொத்த வன்னியர் தான் எங்கள் கிராமத்தில். எல்லாமே ரோடு மறியல் அது இது பண்ணும்போது அவங்க போலீஸ்கார் ஊருக்குள்ளே வந்து தாக்குதல் நடத்தினாங்க. அப்போ தான் துப்பாக்கி சூடு நடந்தது. கேரட்லாம் எல்லாருக்கிட்டையும் நல்லாவே பழகுவார். அதிகபட்சம் வந்து பக்கத்து கிராமம் நத்தமேட்டில் தான் அவர் இருப்பார். ஊரெலாம் அதிகமாக இருக்க மாட்டார். வருவார், போவார். அங்கே தான் எல்லாருக்கிட்டையும் பழக்க பழக்கங்கள் எல்லாமே, நடைமுறை எல்லாமே அந்த மாதிரி தான் இருந்துட்டு சாப்பிட்டா தான் ரொம்ப இதாக தான் இருப்பார். அராஜகம் அது மாதிரி ஏதாவது அது மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ரெண்டு மூணு பேருக்கு ஒரு ஆள் காலில் அடிபட்டது, வயிற்றுல ஒரு ஆளுக்கு அடிபட்டது, அது மாதிரி இருந்துச்சு. அவங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவங்களாம் வந்து ஒன்றும் உயிர் சேதம் எதுவும் இல்லை அவங்களுக்கு.
அவங்க இருக்காங்களா இல்லை?
இருக்காங்க இருக்காங்க ஒருத்தர் செத்துட்டார், ஒரு ஆள் இருக்கிறார்.
அவர் எந்த ஏரியா? நம்ம
அங்கே நத்தமேடு ஒன்று, பெத்தானூர் ஒருத்தர். பத்து புள்ளி அஞ்சு கண்டிப்பாக கிடைச்சாகணும்.
இல்லை அந்த மாதிரி.
அதுக்காக தான் இத்தனை பேர் இறந்ததுக்கு காரணமும் அந்த போராட்டங்கள் நடந்தது இத்தனை வருஷமாக நாற்பது ஆண்டு காலமாக போராடிக்கிட்டே இருக்கிறது அதுக்காக தான். கண்டிப்பாக கிடைச்சாகணும் அது.
தியாகி சுப்பிரமணியம் என்னோடய மாமா, பக்கம் உட்காந்துருக்கிற அத்தை, மாமா மகன் நஞ்சப்பன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் மருத்துவர் ஐயா தலைமையில் நடைபெற்ற வன்னியர் இடஒதுக்கீடு இருபது சதவீத இடஒதுக்கீடு போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டில் தருமபுரி மாவட்டத்தில் உயிரிழந்தவர் என்னோடய மாமா. மிகவும் அமைதியானவர்.
இன உணர்வு மிக்கவர். அப்போது மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்திய போராட்டத்தில் எங்கள் ஊராட்சி முழுவதும் மிகவும் எழுச்சியாக அந்த இடஒதுக்கீட்டை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டியோடு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டோம். அப்பொழுது அது காவல்துறை சேர்ந்த அதிகாரிகள் ஊருக்குள் வந்து ஒட்டுமொத்த மக்களையும் அடித்து துன்புறுத்தி வழக்கெல்லாம் பதிவு செய்ய செய்யப்பட்டது. அதன் பிறகுதான் இந்த போராட்டத்தை இன்னும் முக்கியத்துவம் கொடுத்து எழுச்சியோடு நடைபெற்ற போராட்டத்தில் பெத்தானூர் அருகில் நடந்த துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர். அப்பொழுது நாங்கெல்லாம் அவர்களும் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தோம். ஒட்டுமொத்த கிராமமே பங்கெடுத்தது ஒட்டுமொத்த கிராமமே பங்கெடுத்தது. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த வன்னிய சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று தர வேண்டும் என்ற நல்லெண்ண தொடர்ந்து நாற்பது ஆண்டு காலமாக இப்பொழுதும் போராடி கொண்டிருக்கிறார்கள். எண்பத்தி எட்டிலாம் ஒட்டுமொத்த ஊராட்சியுமே கலந்து கொண்டது, அந்த போராட்டத்தில் பங்கெடுத்தது. எங்களுடைய நோக்கம், ஐயாவுடைய கனவு, இந்த வன்னிய சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுத்தர வேண்டும், கல்வி வேலைவாய்ப்பில் அதிக வன்னியர்கள் இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்பொழுதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் இப்போ கடந்த அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. இது ஒட்டுமொத்த வன்னிய மக்களிடையே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைய முதல்வர் அவர்கள் உறுதியாக மருத்துவர் ஐயா அவர்களின் நாற்பது ஆண்டு கால போராட்டத்தை கருத்தில் கொண்டும், அதேபோல் இருபது சதவீத இடஒதுக்கீடு பெற்ற இருபத்தோரு உயிர் தியாகம் செய்து பெற்ற இடஒதுக்கீட்டை கருத்தில் கொண்டும் தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக இந்த வன்னிய சமுதாயத்திற்கு இடஒதுக்கீட்டை அளித்தாக வேண்டும். இது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய நீண்டகால கனவு. அந்த கனவை முதல்வர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையில் இன்னும் இந்த வன்னிய சமுதாய மக்கள் காத்து கொண்டிருக்கிறோம்.